தமிழகத்திலே இல்லாத பிரச்சனைய கற்பனையா மக்கள் மத்தியிலே கிளப்பி விட்டு தமிழகத்தில் ஒரு கொந்தளிப்பை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் நினைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா பார்லிமெண்ட் கன்ஸ்டிடுவன்சி டீலிமிட்டேஷன் பத்தி பிரதமர் சொல்லியிருக்காரா, அல்லது அரசாங்கம் சொல்லியிருக்கா, இல்ல மாண்புமிகு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்களா, இல்ல பார்லிமெண்ட் தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கா? ஒண்ணுமே இல்லாத பொழுது டீலிமிஷன் பத்தி பேசுறது உண்மையிலேயே மோசடி வேலை. இதுல ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட தேவையில்லை. ரெண்டாவது, எதுக்கெடுத்தாலும் சர்வகட்சி கூட்டம், சமபந்தி போஜனம்னு இது என்ன வேலை? ஆகவே மக்களை ஏமாற்றி திசை திருப்புகின்ற ஸ்டாலினுடைய செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது, தமிழ் மொழிக்கு ஆபத்தே முதலமைச்சர் குடும்பத்தாலங்கிறேனா. நீங்க ஹிந்திய வளர்த்து தமிழை அழிக்கிற Sunshine ஸ்கூல் நடத்தின்னு இருக்கீங்க. முதல்ல மாண்பு முதல்வருக்கு தமிழ் பற்று எள்ளுமுனை அளவேனும் இருக்குமானால் அந்த Sunshine பள்ளிக்கூடத்தை மூடு சொல்லல, உங்க தகப்பனார் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி கூடமா மாத்துங்க. இல்லைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் குடும்பத்திற்கு தமிழை அழிப்பதுதான் நோக்கம், தமிழ் பற்று கிடையாது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.